ஓம் சாய்ராம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு முக்கியமான விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தான் வந்திருக்கேன். ஷிரடியில இருந்து நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு அழைப்பு வந்திருக்கு. ஒரு முக்கியமான விஷயத்துல கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஷிரடி சன்ஸ்தானத்துல இருந்து எல்லா சாய் பக்தர்களுக்கும் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதை உங்க கூட ஷேர் பண்ண போறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஷிரடி சன்ஸ்தானத்துல ஒவ்வொரு வருடங்களும் அகண்ட பாராயணம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்ரவண மாதத்துல நடத்துவாங்க. அதாவது நம்ம சாய் சச்சரித்திரம் எல்லாருமே ஒரு நாள் பாராயணமா பண்ணியிருப்போம், ஒரு வார பாராயணமா பண்ணியிருக்கோம், 9 வார பாராயணமா நம்ம பண்ணியிருப்போம். ஆனா இந்த அகண்ட பாராயணம் அப்படின்றது 9 நாள் பாராயணமா பண்றது. இது 31 வருடங்களா ஷிரடி சன்ஸ்தானத்திலிருந்து நடத்திட்டு வர்றாங்க. இந்த அகண்ட பாராயணத்துக்கு ஷிரடிக்கு போய் நிறைய சாய் பக்தர்கள் கலந்துக்குவாங்க. அவங்க வந்து கலந்துக்கிறதுக்காகவே ஷிரடி சன்ஸ்தானத்து மூலியமா நிறைய ரூம்ஸ் எல்லாம் அலாட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரூம்ல இருந்தே அவங்க எல்லாருமே இந்த அகண்ட பாராயணத்துல கலந்துக்கிட்டு இந்த பாராயணம் பண்ணி முடிப்பாங்க. ஆனா நம்ம எல்லாருமே ஷிரடி போக முடியாது அப்படிங்கிறதுனால ஷிரடி சன்ஸ்தானத்துல இருந்து நீங்க எல்லாருமே உங்க வீட்டுல இருந்தே இருக்கிற இடத்துல இருந்தே இந்த அகண்ட பாராயணத்துல கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய பாக்கியம் கொடுத்திருக்காங்க. இந்த அகண்ட பாராயணத்துல நம்ம எல்லாருமே கலந்துக்க போறோம். நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே கலந்துக்க போறோம் சாய்ராம். இது எப்ப இந்த அகண்ட பாராயணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர்ற 25ஆம் தேதி, அதாவது ஜூலை மாசம் 25ஆம் தேதியில இருந்து ஆகஸ்ட் மாசம் 2ஆம் தேதி வரைக்கும் இந்த பாராயணம் நடத்த போறாங்க. நம்ம இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, 25ஆம் தேதியில இருந்து ஆகஸ்ட் மாசம் 1ஆம் தேதி வரைக்கும் நம்மளோட இந்த சாய் சச்சரித்திரம் இந்த புக்கு எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். இந்த புக்ல உள்ள அத்தனை அத்தியாயங்களையும் நம்ம படிக்க போறோம். 25ஆம் தேதியில இருந்து 1ஆம் தேதி வரைக்கும் தினசரி உங்களால எத்தனை அத்தியாயங்கள் படிக்க முடியுமோ அத்தனை அத்தியாயங்கள் படிச்சு 1ஆம் தேதி நீங்க முடிச்சிருங்க சாய்ராம். இந்த சாய் சச்சரித்திரத்துல பாத்தீங்கன்னா 50 அத்தியாயங்கள் இருக்கு சாய்ராம். 25ஆம் தேதி நீங்க ஆரம்பிங்க. 25ஆம் தேதியில இருந்து 1ஆம் தேதி வரைக்கும் தினசரி உங்களால எத்தனை அத்தியாயங்கள் படிக்க முடியுமோ நீங்களே அலாட் பண்ணிட்டு இந்த 50 அத்தியாயமும் 1ஆம் தேதிக்குள்ள நீங்க முடிச்சிருங்க. 1ஆம் தேதி இந்த 50வது அத்தியாயம் முடிக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. 1ஆம் தேதி முடிச்சுட்டு நீங்க 2ஆம் தேதி என்ன பண்ணணும்னா, இங்க முடிவுரை கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, முடிவுரை, ஆரத்தி, அஷ்டோத்திர நாமாவளி, இதை வந்து நீங்க படிச்சுட்டு இந்த அகண்ட பாராயணத்தை முடிக்கணும். இந்த அகண்ட பாராயணத்துக்கு வந்து சில விஷயங்கள் வந்து சன்ஸ்தானத்திலேயே நமக்கு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, எல்லா இடங்கள்லுமே எல்லா சாய் பக்தர்களுமே இந்த பாராயணம் பண்ணுவாங்க இல்லையா? அதனால ஆண்கள் வந்து காலையில 7 மணில இருந்து 11:30 மணிக்குள்ள நீங்க படிச்சு முடிச்சிடணும் அப்படின்னும், பெண்கள் வந்து 1 மணில இருந்து 5 மணிக்குள்ள நீங்க படிச்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் வந்து 7 மணில இருந்து 11:30 மணிக்குள்ள உங்களால எத்தனை அத்தியாயங்கள் படிக்க முடியுதோ அதை படிச்சு முடிச்சிருங்க. பெண்கள் வந்து மத்தியானம் 1 மணில இருந்து 5 மணிக்குள்ள உங்களால எத்தனை அத்தியாயங்கள் படிக்க முடியுதோ அதை படிச்சு முடிச்சிருங்க. 1ஆம் தேதி நீங்க 50 அத்தியாயங்களும் படிச்சு முடிச்சுட்டா போதும் சாய்ராம். இதுதான் இதோட சொல்லப்பட்ட ஒரு சின்ன விஷயங்கள். ஏன்னா எல்லா இடத்துல இருந்துமே பண்றதுனால ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அந்த டைமுக்குள்ள நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆண்கள் இந்த டயத்துக்குள்ள படிங்க, பெண்கள் இந்த டயத்துக்குள்ள படிங்க அப்படின்றது மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இத்தனை இத்தனை அத்தியாயங்கள் படிங்க அப்படின்லாம் அவங்க ரூல்ஸ் எல்லாம் சொல்லவே இல்லை. எத்தனை அத்தியாயங்கள் வேணா படிங்க, ஆனா 1ஆம் தேதி படிச்சு முடிச்சிருங்க. 2ஆம் தேதி முடிவுரை, ஆரத்தி, அஷ்டோத்திர நாமாவளி பண்ணிருங்க அப்படின்ட்டு இருக்காங்க. நீங்க தினசரி இந்த பாராயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாபா கிட்ட ஒரே ஒரு விளக்கு ஏத்தி வச்சுட்டு உங்களோட கோரிக்கையை பாபாட்ட சொல்லிட்டு, பாபா இந்த அகண்ட பாராயணத்துல நானும் கலந்துக்கிறேன் பாபா, எங்களோட வேண்டுதலை நிச்சயமா நிறைவேற்றி கொடுங்க, உங்களை நம்பிதான் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த விளக்கு ஏத்தி வச்சுட்டு ஒரு கல்கண்டாவது ஒரு நெய்வேத்தியமா வைங்க சாய்ராம். உங்களால முடிஞ்ச ஒரு நெய்வேத்தியம், கல்கண்டு, பால், பழங்கள், உங்களால என்ன நெய்வேத்தியம் முடியுதோ அதை வைங்க சாய்ராம். வச்சுட்டு பாபாவுக்கு முன்னாடி இந்த சச்சரித்திரம் புக்கை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த அலாட் பண்ண டைம்ல படிச்சு முடிச்சிடுங்க சாய்ராம். இதுதான் நீங்க பண்ண வேண்டியது, வேற எதுவுமே இல்லை சாய்ராம். இந்த 9 நாள்ல நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்ம ஷிரடி சன்ஸ்தானத்துல நம்ம சாய்பாபாவோட சச்சரித்திர பாராயணம், அகண்ட பாராயணம் பண்ண போறோம். இந்த அகண்ட பாராயணத்துல ஒரு குடும்பத்துல இருந்து எத்தனை பேர் வேணாலும் இந்த பாராயணத்துல கலந்துக்கிட்டு பாராயணம் பண்ணலாம். ஒரு மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம ஷிரடி சாய்பாபாவோட சன்ஸ்தானத்து ட்ரஸ்ட் மூலியமா நடத்த போற இந்த அகண்ட பாராயணத்துல எல்லாருமே கலந்துக்கிட்டு பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட வேண்டுதல் அத்தனையுமே ஷிரடி சாய்பாபா நிறைவேற்றி தருவாங்க. நம்பிக்கையோட பாராயணம் பண்ணுங்க சாய்ராம், கண்டிப்பா நிறைவேறும். ஏன்னா நான் ஒரு வீடியோல ஒண்ணு சொல்லியிருப்பேன், ஒரு உண்மையாவே நடந்த ஒரு விஷயம். ஷிரடி சன்ஸ்தானத்துல இந்த மாதிரி அகண்ட பாராயணம் நடந்துட்டு இருக்கும்போது விவேக் அப்படின்ற ஒருத்தவர் வந்து அவருக்கு வந்து இந்த பாராயணத்துல கலந்துக்க இஷ்டமே இருக்காது. ஆனா அவரோட நண்பர் வந்து இவரை கம்பல் பண்ணி, நான் பாராயணத்துல வருஷம் வருஷம் கலந்துக்கிறேன், நீ என் கூட துணைக்கு மட்டும் வா அப்படின்னு சொல்லி அவரை கூட்டிட்டு போவாரு. ஷிரடி போனோம்னா அவரால் அங்க பாராயணம் பண்ண முடியாது. அந்த வருஷம் விவேக் அவருக்கு தான் பாராயணம் பண்ற அந்த வாய்ப்பு கிடைக்கும். அவரோட நண்பருக்காண்டி அவர் பாராயணம் பண்ணுவாரு. ஆனா அவர் மனசுல நினைச்சிருந்த வேண்டுதல் பாபா அவ்வளவு அழகா நிறைவேற்றி தருவாரு. இந்த விஷயத்த வந்து நான் நம்ம சேனல்லே நான் சொல்லியிருப்பேன். அந்த அளவுக்கு பாபா மேல நம்பிக்கையே இல்லாம போன ஒருத்தவர் பாராயணம் பண்ண வச்சு அவரோட வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்த அற்புதங்கள்லாம் இருக்கு சாய்ராம். நீங்க நம்பிக்கையோட பண்ணுங்க, நிச்சயமா உங்களோட வேண்டுதல் நிறைவேறும், பாபா நிறைவேற்றி தருவாங்க. நிறைய பேருக்கு பாராயணத்து மூலியமா பல பல பலன்கள் அடைஞ்சிருக்காங்க. இதை நான் உங்க கூட நிறைய விதத்துல ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் நம்பிக்கையோட பாராயணம் பண்ணுங்க. சாய்பாபா உங்களோட வேண்டுதலை நிச்சயமா நிறைவேற்றி தருவாங்க. பாபாவை நம்புவோம், பாபாவோட இணைந்திருப்போம். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.